Hi my families, welcome to Pratyushakutty channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரோட்டு கடை ஸ்டைலில் மசாலா எண்ணெயில் உதிராமலே எப்படி மீன் பொரிப்பதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மீனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனில் ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சிக்கன் 65 பொடி, நீங்கள் எந்த பிராண்டில் எடுத்துக்கிட்டாலும் ஓகே. அதில் ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 2 குட்டி குட்டி ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முள் இருக்கும், அதனால் மெதுவாக பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி லைட்டாக ஊற வச்சு, கொஞ்சோண்டு ஊற வச்சு அதில் உள்ள தண்ணியை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சோண்டு புளி தண்ணி ஆட் பண்ணால் போதும், ரொம்ப தண்ணி ஆயிரும் மீன் லைட்டாக பரட்டும் போது. ஒரு 2 நிமிஷம் நாங்கள் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மசாலாலாம் உள்ளே அப்படியே ஆட் ஆகும், அதனால தான் ஒரு 2 நிமிஷம் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த மசாலாலாம் உப்பெல்லாம் நல்லா பிடிச்சிக்கும். அதனால் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சு எடுத்து பொரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மசாலாலாம் நல்லா ஒட்டிக்கும். எண்ணெயை ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மீனை போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீனை போட்டுடலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, கொஞ்சம் மீன் தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிறோம். அப்படியே ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், திருப்பும் போதே தெரியும் பாருங்களேன், உங்களுக்கு எண்ணெயில் வந்து மசாலா உதிரவே இல்லை பாருங்கள்.
ரெண்டு பக்கமும் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மீன் எடுத்துடலாம். எவ்வளோ சுவையான டேஸ்டான மசாலா கீழே உதிராமல் மீன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.